Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த சூப்பரான ரெண்டு பில்லோ கவர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பழைய நைட்டி எடுத்திருக்கேன். இதோட கலர் வந்து இந்த கலர் தான், ஃபேடான கலர் இல்லை, இதே கலர் தான். இப்போ நான் வந்து அந்த மே பார்ட்டு பாருங்கள், இதை நைட்டி வந்து ஃபஸ்ட்டு திருப்பிக்கோங்க, வெளிப்பக்கமாக திருப்பிக்கோங்க, நல்ல பக்கம் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி திருப்பிட்டு இந்த மாதிரி நம்ம செஸ்ட்டு வரைக்கும் உள்ள பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சில இதில் எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க, ஜிப்பு வச்சு கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த ஜிப்பு இருக்கிற அளவுக்கோ இல்லை இந்த மாதிரி மாடலில் உள்ள நைட்டியை வந்து நீங்கள் ஜஸ்ட் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து பெரிய நைட்டியாக இருக்கும்போது சைடில் வந்து பிடிச்சிருப்போம், அந்த தையலெல்லாம் பிரித்து விட்டிங்க அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அகலம் கிடைக்கும். நைட்டி வந்து இப்போ பார்த்திங்கன்னா சுடிதார் கட்டிங் வருது, மாடலில் வருது, நிறையா மாடலில் வந்து நைட்டி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது, பனியன் கிளாத்தில் இருக்குது, இந்த மாதிரி நிறையா மாடல்ஸ் வந்துருக்கு. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்ருங்க. விரித்து விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும், அதாவது சுடிதார் கட்டிங் இருந்துச்சு அப்படின்னா அம்பர்லா மாதிரி இருக்கும், நம்ம ஹிப் சைஸ்லேருந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேலே நம்ம பார்ட் கட் பண்ணியிருப்போம்ல, அங்கேருந்து இந்த மாதிரி ஸ்கேலில் லைன் போட்டுட்டு அந்த பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஈவனாக இருக்கும். நான் நைட்டினாலே நம்மளுக்கு வந்து நான் வந்து டபுள் எக்ஸல் தான் எடுப்பேன். டபுள் எக்ஸல் எடுத்துகிட்டு பிடிச்சி அடிச்சுக்கிருவேன், கீழே வந்து மடிச்சு அடிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எக்ஸல் நம்மளுக்கு பத்தும். ஆனால் வந்து நான் துணியெல்லாம் துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து மேலே ஏறிக்கிறோம், நம்மளுக்கு வந்து அசிங்கமாயிரும். ஸோ நீங்கள் வந்து டபுள் எக்ஸல் எடுத்து பிடிச்சி அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து அலசிட்டு நம்ம போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த பார்ட்டை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட் சைட்லேயுமே நம்ம வந்து ஒரே ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நைட்டி வந்து அகலத்தை பொறுத்து நீங்கள் வந்து பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இருந்தால் மட்டும் போதும். அகலம் இருக்கும், நீளமும் இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு பில்லோ கவரு அழகாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வந்து சின்ன சின்னதாக, அதாவது இந்த சோபாவுக்கு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மூ தாராளமாக மூணு கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதாவது டபுள் எக்ஸல் நைட்டியாக இருந்தால், எக்ஸல் இருக்காது, டபுள் எக்ஸல் ட்ரிபிள் எக்ஸல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் ஒன்றா ஈவனாக நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சைட்லலாம் அன்ஈவனாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அப்படின்னா ஒன்று நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் மீதி உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இருக்கா. இப்போ நான் ஃபோல்டு பண்ணியிருக்க பக்கம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ ரெண்டு பில்லோ கவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது மாதிரி நம்ம வேஸ்ட்டான பொருளோ சேரீயில் சேரீயில் வந்து மேட் மேட்டெல்லாம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க வீட்டில் இருந்து. நைட்டியில் இந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி தலகாணி உரையோ இல்லை மேட்டு கால் மீதியோ இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணுங்கள். ஃபோல்டு பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈவனாக இருக்கணும். ஈவன் இல்லாத பகுதியை வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பகுதி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே நம்மளுக்கு ஓப்பன் உள்ளதே இருக்குது. எந்த பக்கமுமே ஃபோல்டு பக்கம் கிடையாது, எல்லா பக்கமுமே ஓப்பன். இப்போ இதை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எப்படி கயரோட ரெடி பண்ணலான்றதை காட்டலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் நம்ம வீடியோ பார்க்குறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த நைட்டில் பாருங்கள், எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை வந்து மறுபடியும் நான் லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்கள் பில்லோ வந்து எவ்வளோ அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, போதும். இப்போ வாங்க நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பில்லோ கவர் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லா பக்கமும் ஓப்பன் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீள விட்டுட்டு நீள பக்கத்தை விட்டுட்டு அகல பக்கம் இருக்கும் பாருங்கள், அதை வந்து நீங்கள் வந்து எப்பயும் போல் ஃபோல்டு பண்ணி, அதாவது ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்து மடித்து தச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதுதான் மே பார்ட்டு. நம்ம வந்து தலகாணியில் மே பார்ட்டு, அதாவது ரோப் வச்சு தைப்போம் பாருங்கள், அந்த பார்ட்டு. ஸோ நீங்கள் வந்து இதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி தச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம நைட்டி வந்து ரொம்ப ஃபேடாகி வெளியில் தூக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து தச்சு வீட்டில் இருக்கிறத போட்டோம் அப்படின்னா காசுக்கு மிச்சம், நம்மளுக்கு வந்து பார்க்க பரவாயில்ல, நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணது அப்படின்றதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இந்த பக்கமும் நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். இந்த பில்லோ கவர்லேயே நிறைய மாடல் இருக்குங்க. ஃப்ரில் வச்ச மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ணுவாங்க, ரவுண்ட் ஷேப்புக்கு ஸ்டிச் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன மாடல் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷே சாரி ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். என்னோடய தலானி சைஸுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த மேப்பார்ட்டு ரெண்டையும் நான் மடிச்சு அடித்தது ரெண்டையும் ஒன்றா வச்சதுக்கப்புறம் பாருங்கள், சைடில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க, தச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளை விட்டு போயிடக்கூடாது.
இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்க கையில மட்டும்தான் இருக்கு.
சாரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சைடில் அடிக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு அடிங்க, ரொம்ப கம்மியாக அடிக்க வேணாம். ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச் ஒரு இன்ச்சு போதும் நம்மளுக்கு. ஒரு இன்ச்சு அளவுக்கு அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த எட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா டேன் பண்ணி அப்படியே தச்சுட்டே வந்துடுங்க.
அதுக்காக இந்த குடும்பத்துக்கு
ரெண்டு ரெண்டு தையல் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும், பிரியறதுக்கு சான்ஸ் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க.
அவரை எதுவும் பேசக்கூடாதுன்னு
இப்போ மீதி உள்ள கிளாத்தை நான் சொன்னேன் பாருங்கள், நம்ம தைச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை வந்து நீங்கள் வந்து ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏய், அந்த பொண்ணு பேச தப்பே.
ரெண்டு தையல் போட்டுக்கோங்க.
இதுல என்ன நியாயம் இருக்கு?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ள அந்த கிளாத்தை வந்து வெளியில் எடுத்துட்டு அந்த எட்ஜில் உள்ள பகுதியெல்லாம் நீங்கள் வந்து கையிலே எடுத்தாலும் சரி, இல்லை அப்படின்னா ஊசியோ இல்லைன்னா அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி இருக்கும் பாருங்க, அது மாதிரி வச்சு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த எட்ஜ் வந்து கரெக்டாக அந்த ஷார்ப்பாக கிடச்சிரும் நம்மளுக்கு.
நீங்களே சொல்லுங்க. இது ஒரு அந்த பொறுப்புல அவருடைய அன்பு நம்பிக்கை ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் தலகாணி உறை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து தைச்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரு உதறிட்டீங்க அப்படின்னா நீட்டாக நம்மளுக்கு அந்த ஷேப் கரெக்டாக கிடச்சிரும். இப்போ இந்த ரோப் வந்து எப்படி மார்க் பண்ணி ஜாயின் பண்ணணுன்றதை சொல்கிறேன்.
இவங்க பழி போடுறது எனக்கு ஆனா அதுக்கும் சித்தப்பாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இது மாதிரி நான் வந்து ரோப் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் வந்து நாலாக கட் பண்ணிக்கோங்க.
இந்த ஊர்
ஒரு தலகாணிக்கு நாலு ரோப் இருக்கணும், ரெண்டு ரெண்டு சைடு இருக்கணும். நீங்கள் வந்து ஒரே லெவலுக்கு இல்லை பெருசாக எனக்கு வேணும் அப்படின்னா ஒரே அளவுக்கு வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு முடிச்சு போடுவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும். நம்மளுக்கு ஒரு அஞ்சு இன்ச் இருந்தால் கூட போதும். இது எல்லாத்தையுமே ஈவனாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதை எப்படி மார்க் பண்ணி நம்ம அந்த இடத்துல க தைக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ வந்து சென்ட்ரு பார்ட் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது மே பார்ட்டு நம்ம ஃபோல்டு பண்ணி தைச்சிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து சென்ட்ரு பார்ட்டு இது மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர்லேருந்து இந்த சைடோட சென்ட்ரு எடுத்துக்கோங்க. இதையும் அதையும் ஒன்றா வச்சிங்கன்னா இந்த இந்த இதுக்கு வந்து சென்ட்ரு கிடைக்கும். அதை மார்க் பண்ணிவிட்டு அந்த சைட்லேருந்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த கயிறை வச்சு தைக்கணும். தைக்கும்போது லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு அதில் தையல் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ரோப் ரெடி ஆயிருச்சு, தலகாணி உறையும் ரெடி ஆயிரும். சும்மா அந்த இடத்துல மட்டும் நம்ம தைச்சாலே போதும். ரெண்டு தையல் இல்லை அப்படின்னா நம்ம வந்து தையல் வந்து பொடி தையல் போட்டாலும் போதும், பிரியாது. இந்த சைடு அதே மாதிரி கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு அந்த இடத்துல அப்படியே தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரோப் இல்லாமல் சும்மா நம்ம வந்து இதே இதவே இப்படியே விட்டுட்டு நம்ம வந்து தலகாணி வச்சாலும் ஓகே தான். ஆனால் நீங்கள் வந்து ரோப் வச்சு க கட்டும்போது தலகாணி வந்து அதிகமாக வெளியிலேயே வராது. ஏன் அப்படின்னா நம்ம தூங்கி எழுந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம என்ன ஒரே இடத்துல அங்கே படுப்போம், பரண்டு பரண்டு படுக்கிறதுல என்ன ஆகும், அந்த தலகாணியே வெளியில் வர அளவுக்கு நம்ம தூங்குறது. ஸோ நீங்கள் வந்து கயிறு வச்சு முடிச்சு போட்டிங்க அப்படின்னா அந்த தலகாணி வந்து வெளியில் வராது, சேஃப்டியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி தான் நடக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கயிறு போட்டு நீங்கள் வந்து முடிச்சு போட்டீங்க அப்படின்னா தலகாணி வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.